Hello friends, welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் பாவக்காய் வச்சு நல்ல ஒரு கறி செய்ய போகிறோம். பாவக்காய் கறி ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த பாவக்காவை ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான சைஸில் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், இதை எல்லாத்தையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, த்ரீ டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் இது கூட சேர்த்துட்டேன். இது கூடயே கல் உப்பும் தேவையான அளவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இதை பிசைஞ்சு விட்டதும் அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். அப்போ தான் இதோடைய சுவைகள் எல்லாம் பாவக்காயில் ஏறி இருக்கும். இப்போ ஒரு மண் சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஜீரகம் கால் டீஸ்பூன், வெந்தயம் ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பாவக்காவை இது கூட சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேட் தான் இந்த பாவக்காய் கறி. ரொம்பவும் டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சுகர் உள்ளவங்களுக்கு இது ரொம்பவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆயில் கூட நம்ம அதிக அளவில் சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். இதை எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக கிளறி விட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நல்லா பிரண்டு வர வரைக்கும் லைட்டாக கொதிக்க விடலாம். பாவக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான பாவக்காய் கறி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடியது. ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.